வணக்கம். இன்றைக்கி வரகரிசி பாயாசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேமியா, ஜவ்வரிசி, ரவா பாயாசம் செய்யறதை விட இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. அரை கப் வரகரிசி, கால் கப் பைத்தம்பருப்பு எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பால் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி கொஞ்சம், நாட்டு சக்கரை இனிப்புக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். வரகரிசியை நல்லா 4-5 முறை வாஷ் பண்ணி ஒரு குக்கரில் போட்டுக்கிறேன். அரை டம்ளர் வரகரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். அரை டம்ளர் வரகரிசி, கால் டம்ளர் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். 3 டம்ளர் பால் ஊற்றி ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் சால்ட்டு போட்டு ஒரு 4 விசில் விட்டுக்கிறேன். 4 விசில் விட்டு எடுக்கிறேன் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு டம்ளர் இதில் பால் ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வைக்கலாம். நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நம்ம ஒயிட் சுகரும் போட்டுக்கலாம், கருப்பட்டி எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏலக்காய் பொடி போட்டுடுறேன். நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கேன், அதையும் தூக்கி இதில் கொட்டிடலாம். நல்லா கலரி விட்டுடுறேன். இப்போ இறக்கி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பரான, டேஸ்டியான, ஈஸியான, ஹெல்த்தியான வரகரிசி பாயாசம் ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.